ஏழையா? சரி, ஏழை குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன். இப்போ உனக்கு என்ன வேணும்? அதாவது ஏழை குடும்பத்துல பிறந்த பொண்ணு பெரிய வீட்டுக்கு பணக்கார வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகவே கூடாதா? ஏழை பொண்ணு என்னைக்கு ஏழையா தான் இருக்கணுமா, பணக்காரியா இருக்க கூடாதா? அந்த நினைப்பு தான் உன் பொழப்ப கெடுக்குது. பண விஷயத்துல மட்டும் நீ பிச்சைக்காரன் இல்ல, உன் நினைப்பே பிச்சைக்கார மாதிரி தான் இருக்கு.
சுபி, நீ எல்லாத்தையுமே தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க தெரியுமா? அப்புறம் நான் உன்கிட்ட என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நீ ஒரு படிச்ச நல்ல ஒரு இன்ஜினியர் தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தை நடத்துவோம். அப்புறம் என்ன காரண காரு, நம்ம நினைச்சா ப்ராப்பர்ட்டி கூட வாங்க முடியும்.
நான் வேலைக்கு போகணுமா? ஜாபா? நீ என்ன வேலைக்கு அனுப்ப பாக்குறியா?
சுபே, அது சுபே நான்
கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்கிட்ட என்ன சொன்ன? ராணி மாதிரி வச்சு பாத்துப்பேன்னு சொன்னல. இப்ப என்னடானா எங்கேயாச்சும் வேலைக்கு போன்னு சொல்லிட்டு இருக்க. ஏ இங்க பாரு, நான் ஜாபுக்கு போகணும்னு நினைச்சேனா நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்?
சுபி அது சுபி நான் உனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தேன், அவ்வளவுதான்.
ஆப்ஷன் சொல்ல வந்தாரா ஆப்ஷன். இங்க பாரு, இந்த ஜாப் எல்லாம் என்னால பண்ண முடியாது. எனக்கு வாழ்நாள் முழுக்க இந்த வீட்டுல ராணி மாதிரி வாழணும், அவ்வளவுதான். சந்தோஷமா சொகுசா ஒரு வாழ்க்கை நான் வாழணும், புரியுதா? நீ பணம் இல்லாத பிச்சைக்காரன் மட்டும் இல்ல, உன் நினைப்பே பிச்சைக்கார மாதிரி தான் இருக்கு. என்ன நீ வேலைக்கு போக சொல்றியா?
இங்க பாருப்பா,
அம்மா, நைட்டு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, நீங்க இன்னும் தூக்கலையாம்மா?
அது வந்து சோபிய பத்தி யோசிக்க யோசிக்க தூக்கமே வரமாட்டேங்குதுப்பா. இங்க பாருப்பா, இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ற? நீ ரூம்குள்ள போகலையா என்ன?
அம்மா, அது வந்து சுபி ரொம்ப கோவமா இருக்கா, கதவை ஓபன் பண்ண மாட்டேங்கிறா. இங்க வந்து படுத்த கொசுவோட தொந்தரவு தாங்க முடியலம்மா. காலையில வேலைக்கு வேற போகணும்.
அப்ப நீ ஒரு வேலை பண்ணுப்பா, பேசாம நீ ஏன் ரூமுக்கு வந்து படுத்துக்கோ. நீ சரியா தூங்கி எழுந்திருக்கலன்னா நாளை காலையில எப்படிப்பா வேலைக்கு போக முடியும்? வாப்பா, என் பெட்ரூம்லயே படுத்து தூங்கு வா.
அம்மாடி சோபி, நீ கொஞ்சம் வந்து எனக்கு உதவி பண்ணுமா. பாத்ரூம்ல தண்ணி காலி ஆயிடுச்சுமா. பாருமா, இப்ப கிளீனிங் வேற பண்ணணும்.
இல்ல அத்தை, எனக்கு இடுப்பு பயங்கரமா வலிக்குது, வெயிட்லாம் தூக்க முடியாது.
இங்க பாருமா, அது வந்து
கீழே என்னது, நீ ரெண்டு லட்சத்துக்கு சாரி வாங்குனியா? நான் இப்ப வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். அத்தை கீழே இங்க கூட கொஞ்சம் குப்பையா இருக்கு பாருங்க.
மா, எந்திரிங்கம்மா. என்னம்மா இது?
என்ன பண்ணி இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துட்ட?
அம்மா, என்னோட மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. நீங்க எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்றீங்க? எதுக்குமா இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க எடுத்து போட்டு செய்றீங்க?
வேலைக்காரமா இன்னைக்கு வரலப்பா. அதனால நான் என்ன நினைச்சேன்னா, நானே நம்ம வீட்டை க்ளீன் பண்ணிடலான்னு நினைச்சேன்.
அம்மா, குறைஞ்சபட்சம் உங்களோட ஆரோக்கியத்தை பத்தியாச்சும் நினைச்சு பார்த்துக்கலாம்ல. அம்மா, உனக்கு தான் தெரியும்ல நீ ஒரு ஹார்ட் பேஷண்ட்னு. பாருங்க எப்படி மூச்சு வாங்குது பாருங்க. அட, குறைஞ்சபட்சம் சுபி கிட்ட சொல்லிருக்கலாம்ல, அவ ஏதாவது வேலை செஞ்சிருப்பாள்ல.
பரவாயில்ல விடுப்பா, நான் இப்ப நல்லா தான் இருக்கேன்.
சுபி, உனக்கு இப்படி எல்லாம் பண்ண கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? அம்மாவுக்கு எத்தனை விதமான வியாதி இருக்குன்னு தெரியுமா உனக்கு? குறைஞ்சபட்சம் அவங்களோட வயசுக்காவது நீ மரியாதை கொடுத்துருக்கலாம்ல.
இங்க பாருப்பா, பரவாயில்ல விட்டு தள்ளு, நான் நல்லா தான்ப்பா இருக்கேன்.
உங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டல? ஆ, அப்புறம் இன்னொரு விஷயம், நான் இந்த வீட்டு மருமக, வேலைக்காரி இல்ல. உனக்கு இப்பெல்லாம் ஞாபகம் மறதி அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் நான் உனக்கு ஞாபகப்படுத்திட்டுலாம் இருக்க மாட்டேன், போலீஸ் தான் உனக்கு ஞாபகப்படுத்துவாங்க. இப்ப சொல்லு, மறுபடியும் நான் அதை ஞாபகப்படுத்தணுமா என்ன சொல்லு? எனக்கு என்ன தோணுதுன்னா, ஜெயில போய் உட்காந்து மாவாடுறதை விட நல்லது இந்த வேலையை செய்யறது தானே. என்னத்த நான் சரியா தானே சொல்றேன்? அத்த, இந்த வீட்டெல்லாம் கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே இந்த பிளேட்டையும் வாஷ் பண்ணிடுங்க. அப்புறம் இன்னொரு வேலையும் செய்யுங்க. இந்த ஆப்பிள் இருக்குல்ல, அதை தூக்கி போட்டுருங்க.
அமீர், நீ
Karun, my dear friend,
வா வா உள்ள வா. ஆமா, நீ யூஎஸ்ல இருந்து எப்போ வந்த?
இன்னைக்கு தான் வந்தேன் மச்சான். கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிது, அதான் உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். கொஞ்சம் நேரம் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணலான்னு தான்.
இப்ப நீ சொன்ன பாரு, அது ரொம்ப சரியா சொன்ன. அம்மா, உங்களுக்கு தெரியுதா? வினீத், அட என்னோட ஸ்கூல் டைம் ஃப்ரெண்டுமா.
ஆ வணக்கம் ஆண்டி.
நல்லா இருப்பா, நல்லா இரு. ஆ, நீ ஒரு விஷயம் சொல்லுப்பா, நீ ஏன் இவன் கல்யாணத்துக்கு வரவே இல்லை?
ஆக்சுவலி எனக்கு லீவே கிடைக்கல ஆண்டி, அதான் இப்போ பார்க்க வந்துட்டேன்ல.
அட உட்காருப்பா.
ஆ thank you.
சொல்லு மச்சான்.
அண்ணி எங்கடா காணோம்?
ஆ அட அது அவ வேலை விஷயமா மார்க்கெட் போயிருக்கா.
யாரு யாரு மார்க்கெட்டுக்கு போனாங்க? நம்ம வீட்டுக்கு உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்திருக்காரு, ஆனா நீங்க எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்ல.
அடா ஆமாம் மச்சான், எதுக்கு என்கிட்ட போய் சொன்ன?
அதை விட்டு தள்ளுங்க, அவர் எப்பயுமே அப்படிதாங்க. I'm Shubi. அப்புறம் நீங்க?
மீத், இவனோட ஸ்கூல் டைம் ஃப்ரெண்டு.
ஆ சொல்லு அமித், வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. சரிங்க ஆண்டி, வணக்கம். நான் போயிட்டு வரேன்.
அட என்னப்பா, இருப்பா, நீ சாப்பிட்டு போகலாம்.
இல்லை ஆண்டி, ஒரு முக்கியமான வேலை இருக்கு. ஆக்சுவலி அர்ஜென்ட்டாக ஒரு வேலைக்கு போகணும், அப்புறமா பார்க்கலாம். ஓகே பாய், வரேன்டா.
பார்த்து போயிட்டு வா.
அட இருங்க ஒரு நிமிஷம். ஏன்னா நீங்க அப்படியே போயிட்டீங்க? நீங்க யுஎஸ்ல இருந்து வந்திருக்கீங்க, தினம் தினம் வந்து போக முடியாதுல்ல. ஸோ இன்னைக்கு எங்க கூட டின்னர் சாப்பிட்டு போங்க.
என்ன சொல்றீங்க அத்தை?
ஆ, ஆ, ஆமாம்மா, கண்டிப்பா.
அட ஆமா மச்சான், கண்டிப்பா கண்டிப்பா.
பாத்தீங்கல்ல, அத்தையும் சொல்லிட்டாங்க, அவரும் சொல்லிட்டாரு. ஆ அப்புறம் இன்னைக்கு அத்தை சோலி பட்டோரே பண்ணலான் இருக்காங்க. அதனால எங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு போங்க.
சரி, ஓகே.
தம்பி, இன்னொரு பூரி வச்சுக்கோப்பா.
ம் இல்லை ஆண்டி, போதும், வயிறே ஃபுல்லாகிடுச்சு, நிறைய சாப்பிட்டுட்டேன்.
நீ எதுவுமே சாப்பிடலையேப்பா.
இல்லை aunty, thank you so much.
ஒரே ஒரு பூரி சாப்பிடுங்க. ஆ, ரெண்டு மூணு பூரி என் கையால நான் பரிமாறுறேன், நீங்க சாப்பிட்டே ஆகணும். ஆ அத்தை, இன்னும் நாலஞ்சு பூரி போட்டு அப்படியே எடுத்துட்டு வாங்க. அப்புறமா ரிலாக்ஸா உட்காந்து சாப்பிடுங்க. எனக்கு அந்த அளவுக்கு இருந்தாலே தாராளமா போதும். ஆ அப்புறம் நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, உங்க அப்பாக்கு ஃபேக்டரிஸ் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் யூஎஸ்ல பிசினஸ் இருக்குல்ல, அப்ப நீங்க ரொம்ப பெரிய பணக்காரங்களா இருப்பீங்க போல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.